நீங்க சேமிப்பவரா இருந்தாலும் சரி அல்லது புதிய டெக்னாலஜி விரும்பியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வந்தாச்சு 10HP. இங்கு புதிய பொருட்கள் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸை வெரிஃபைட் செல்லர்ஸ் மூலமாக வாங்கலாம். 10HPயில் இன்றே லாகின் செய்யவும்.
IBC Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். vinesh phogat கடந்த சில தினங்களாக நம்ம நாட்டில் மட்டுமில்லை, உலக அளவில் இந்த பெயரை உச்சரிக்காதவர்கள் இருப்பாங்களா அப்படின்னா சந்தேகம்தான். காரணம், மல்யுத்த போட்டியில் அந்த அளவுக்கு தன்னுடைய திறமையை நிரூபித்து உலகளவில் புகழ் பெற்றிருக்கிறார். அதுக்கு முக்கியமான காரணம், 82 போட்டிகளில், குறிப்பாக சர்வதேச போட்டிகளில் தொடர்ச்சியாக ஒரு தோல்வியை கூட சந்திக்காத ஜப்பான் வீராங்கனை சுசாக்கியை வீழ்த்தி இருக்கிறார் vinesh phogat அப்படின் போது எல்லோருடைய பார்வையும் அவர் மீது திரும்புகிறது. சுசாக்கி வந்து சாதாரண நபர் கிடையாது. 2020ஆம் ஆண்டு டோக்கியோவில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் தங்கம், அதற்கு முன்பு 13 தங்க பதக்கங்களை வென்று குவித்தவர். 2020ஆம் ஆண்டு குறிப்பாக சொல்லணும்னாக்கா அந்த டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் அவர் பங்கு கொண்ட எந்த போட்டியிலுமே எதிராளிக்கு ஒரு புள்ளியை கூட விட்டு கொடுக்காத நபர். இப்படிப்பட்ட ஒரு மிக திறமையான ஒரு விளையாட்டு கலைஞர் அவங்க. அப்படிப்பட்ட வீராங்கனையை வீழ்த்தியதன் மூலமாக வினேஷ் போகத்தின் மீது எல்லோருடைய பார்வையும் பட்டது. மிகப்பெரிய அளவுக்கு நம்பிக்கையும் வந்தது, கண்டிப்பா தங்கம் கிடைக்க போகுது அப்படின்னு. ஆனா இந்த சுசாக்கியை வீழ்த்தும் போது அந்த நம்முடைய விளையாட்டு வீராங்கனையான வினேஷ் போகத்துக்கு எடை வந்து 49.9 தான் இருந்தது. பாதுகாப்பான வளையத்துக்குள்ளே இருந்தாங்க. ஆனால் அவர்களை வீழ்த்திய பிறகு அடுத்த கட்டம் போறாங்க இல்லையா, அப்போ வந்து கியூபாவின் கஸ்மேனை வீழ்த்திய பிறகு அவங்களுடைய எடை வந்து 52.7 உயர்ந்திருக்கிறது. 52.7னா 2.7 குறைச்சே ஆகணும். அப்போ என்ன செய்யணும்? கடுமையான உடற்பயிற்சி, இரவு முழுக்க உறங்கவே இல்லை, உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, குமட்டல் வாந்தியெல்லாம் எடுத்து எப்படியாவது எடையை குறைக்க வேண்டும் என்று போராடுகிறார். கடுமையான பயிற்சி அளிக்கப்படுகிறது. விடிந்த பிறகு பார்க்கும் பொழுது அவருடைய எடை வந்து 50.1, அதாவது 100 கிராம் கூடுதலாக இருக்கிறது. ஆனால் ஒலிம்பிக் அதிகாரிகள் அதை ஏற்க மறுக்கிறார்கள். இவங்க மன்றாடி கேட்டுக்கொள்கிறார்கள். என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாலைதான போட்டி, அதற்குள் மீண்டும் நாங்கள் முயற்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனாலும் கூட ஒலிம்பிக் கமிட்டி முழுமையாக முற்றாக மறுதளிக்கிறது. அதன் காரணமாக தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார் vinesh phogat. இந்த செய்தி ஒட்டுமொத்தமாக எல்லோருக்கும் மிகப்பெரிய, குறிப்பாக இந்தியர்களுக்கு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியது. இது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, 1904ஆம் ஆண்டிலிருந்து 120 ஆண்டுகால ஒலிம்பிக் வரலாற்றில் நூற்றுக்கணக்கானோர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் இந்த தகுதி நீக்கத்தில் பெரும்பாலானவர்கள் பார்த்தீங்கன்னா ஊக்க மருந்து கொண்டதன் காரணமாக தகுதி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் தான் அதிகம். முதல் முறையாக இறுதிச் சுற்று வரைக்கும் முன்னேறிய பிறகு எடை அதிகம் என்று ஒருவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னா vinesh phogat மட்டும்தான். இதுதான் மிகப்பெரிய அளவுக்கு அதிர்ச்சியும் வருத்தமும். அதே மாதிரி எடை அதிகம் என்கிற காரணத்துக்காக vinesh phogat வெளியேற்றப்பட்டது இது முதல் முறை அல்ல. 2016ஆம் ஆண்டு ரியோ டி ஜெனீரோ அங்கே நடந்த அந்த ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்ள வேண்டுமானால் பயிற்சியில் வந்து நீ பயிற்சி போட்டியில் நீ பங்கு கொண்டு வெற்றி அடைய வேண்டும். அந்த தகுதி சுற்று, நான் சொல்றது தகுதி சுற்று, தகுதி சுற்றுல வெற்றி அடைந்தால்தான் நீங்கள் ஒலிம்பிக் போட்டிக்குள்ளே போக முடியும். அப்படி இருக்கிற அந்த சமயத்தில் அவங்க மங்கோலியாவில் நடந்த முக்கியமான ஒரு போட்டியில் 48 கிலோ எடை பிரிவில் பங்கு கொள்கிறார்கள். 400 கிராம் வந்து எடை அதிகமாக இருக்கிறது. அதன் காரணமாக எச்சரிக்கை செய்து வெளியேற்றப்படுகிறார் vinesh phogat. ஆனால் அதே மாதிரியான ஒரு தகுதி சுற்று போட்டி துருக்கியில் நடக்குது. அந்த போட்டியில் மிகச்சரியான எடையை அவங்க வந்து கட்டமைச்சுக்கிறாங்க. அந்த எடைக்குள்ளாக இருப்பதன் காரணமாக தகுதி சுற்றில் வெற்றி அடைந்து 2016ஆம் ஆண்டு அந்த ரியோ டி ஜெனிரோ அந்த ஒலிம்பிக் போட்டியில் பங்கு கொள்கிறார். அந்த 2016, 2020, 2024 இந்த மாதிரி தொடர்ச்சியாக 3 முறையும் கடுமையாக போராடி தான் ஒலிம்பிக் போட்டிக்குள்ளே வராங்க. சர்வதேச அளவில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா காமன்வெல்த் போட்டி இருக்கு இல்லையா, அதில் மட்டுமே 3 தங்கம், ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டியில் ஒரு தங்கம் உட்பட ஒட்டுமொத்தமாக 15 பதக்கங்களை வென்ற வீராங்கனை vinesh phogat. ஆகச்சிறந்த கடுமையான உழைப்பு, மறுப்பதற்கில்லை. இப்படி படிப்படியாக நடந்து வந்து 3 ஒலிம்பிக் போட்டியில் பங்கு கொண்ட பிறகும் கூட, பங்கு கொண்டதான் சாதாரண விஷயம் கிடையாது. தகுதிச் சுற்றில் நீங்கள் வெற்றி அடைஞ்சு உள்ளே வரதே பெரிய போராட்டம். தொடர்ச்சியாக உள்ள வந்து ஒலிம்பிக் போட்டியில் இது வரைக்கும் பதக்கமே வெல்லவில்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்குல்ல, அது இந்த முறை நிறைவேறும், அதற்கான வாய்ப்பும் பிரகாசமாக இருக்கிறது அப்படிங்கிற தருணத்தில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதா மிகப்பெரிய வேதனை. உடஞ்சி போயிடுறாங்க, என்னடா அது இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு. அதன் பிறகு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, போராடுறதுக்கு இனிமேல் சக்தியே இல்லை, அதனால நான் வந்து போட்டியிலிருந்து விலகுகிறேன், இந்த விளையாட்டிலிருந்து முற்றிலுமாக விலகுகிறேன் அப்படின்னு போட்டது எல்லோருக்கும் மிகப்பெரிய வருத்தமாக இருந்தது. ஆனால் இந்த நாடே அவரை ஆற தழுவி அரவணைத்து கொண்டது. இதுக்கிடையில தகுதி நீக்கம் செய்யப்பட்டதுக்கு எதிராக சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயத்தில் மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாங்க. என் பக்கம் சில நியாயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க தரப்புல வாதங்கள் முன்வைக்கும் பொழுது, உணவு உள்ளிட்டவைகள் எடுத்துக்கிறது அடிப்படையான உரிமை, 100 கிராமுக்காக இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ற வாதங்களை முன் வச்சிருக்காங்க. அதற்கான தீர்ப்பு வர இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பாக இப்படி கடுமையான போராட்டத்தை கடந்து இந்த இடம் வரைக்கும் உச்சம் தொட்ட பிறகு இனிமே போராடுவதற்கு சக்தி இல்லைன்னு வெளியே போயிட்ட பிறகு வினேஷ் போகத்துக்கு நிறைய பேர் பரிந்துரை செய்தது என்னன்னா, பல சமயங்களில் நீங்கள் காயத்திலிருந்து மீண்டு வந்து மிகப்பெரிய சாதனைகளை படைச்சிருக்கீங்க, வேதனைகள் உங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை, அதனால உங்களுடைய முடிவை மாற்றிக்கொண்டு அடுத்ததாக நடக்க போகிறது 2028ஆம் ஆண்டு லாஸ் ஏஞ்சலிஸ் நகரில் ஒலிம்பிக் போட்டி நடக்க போகுது. அங்கே நடக்க போகிற அந்த போட்டியில் மீண்டும் வெகுண்டு எழுந்து வந்து நீங்கள் பங்கு கொள்ள வேண்டும், அந்த இடத்தில் நீங்கள் பதக்கம் வெல்ல வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த கனவை நிறைவேற்றி தருவாரா vinesh phogat என்கிற மிகப்பெரிய கேள்வி நம் முன் நிற்கிறது. vinesh phogat இது வரைக்கும் 48லிருந்து 53 கிலோ எடை பிரிவில் பல போட்டிகளில் பங்கு கொண்டிருந்திருக்காங்க. இந்த மாதிரி பல பிரிவுகளில் பங்கு கொண்ட அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாகவே உலகக்கோப்பை உள்பட எந்த சர்வதேச விளையாட்டு போட்டியாக இருந்தாலும் மல்யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் 2 கிலோ வரைக்கும் விலக்கு உண்டு. அதாவது 48 கிலோவில் பங்கு கொள்கிறார்கள் அப்படின்னா 2 கிலோ அதிகமாக இருந்தால் பரவாயில்லன்ற அளவுக்கு அங்கே விலக்கு இருக்கு. 50 கிலோனா 52 வரைக்கும் இருக்கலாம். ஆனால் 100 கிராம் கூட கூடுதலாக இருக்கக்கூடாது என்கிற அளவில் ஒலிம்பிக் போட்டியை பொறுத்த வரைக்கும் விதிகள் கடுமையாக கடைபிடிக்கப்படுகிறது. அதுதான் வந்து வினேஷ் போகத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கு இந்த தாக்கத்தை ஏற்படுத்தி இப்படி அவங்க வெளியேறும் அளவுக்கு ஒரு செயலை செய்வதற்கான காரணமாக இருந்தது இந்த கடுமையான விதி தான். இந்த ஆண்டு நடந்து முடிந்த ஒலிம்பிக் போட்டியில முதல் இடத்துல அமெரிக்கா, இரண்டாவது இடத்துல சீனா, மூன்றாவது இடத்துல ஜப்பான். இந்தியாவுக்கு 71வது இடம். காரணம் ஒட்டுமொத்தமாக 6 பதக்கங்கள் மட்டும்தான். இருந்தாலும் பெருமைக்குரியது.
அதில் ஒரே ஒரு வெள்ளி, 5 வெண்கலம். அந்த வெள்ளி ஈட்டி எறிதலில் நீரஜ் சோப்ரா, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது இல்லாமல் 5 வெண்கலம், ஹாக்கியில் 1, ஆடவர் மல்யுத்தத்தில் 1, அது இல்லாமல் 3 துப்பாக்கிச் சுடுதல் வெவ்வேறு பிரிவுகள். இதன் காரணமாக ஒட்டுமொத்தமாக இந்தியா பெற்றது 6 பதக்கங்கள். அதன் காரணமாக 71வது இடம் கிடைத்திருக்கிறது இந்திய தேசத்திற்கு. vinesh phogat மாதிரியான நபர்கள் ஒரு கடுமையான சூழல்ல இந்த மாதிரியான முடிவெடுத்துட்டு வெளியே போகும் பொழுது
தனக்கு வெள்ளிப்பதக்கம் வழங்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி vinesh phogat சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயத்தில் முறையீடு செஞ்சிருந்தாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். விசாரணை முடிந்து 3 முறை தீர்ப்பை தள்ளி வச்சிருந்தாங்க. இப்போ vinesh phogatின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இந்த செய்தி மிகப்பெரிய அளவுக்கு வேதனையையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அதிர்ச்சி அளிக்கும் விதமாக இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறதுன்னு இந்திய ஒலிம்பிக் கமிட்டியின் தலைவர் PT Usha தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த விவகாரத்தில் விரைவில் அடுத்த கட்ட முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு PT Usha சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு தீர்வு நல்லதாக கிடைக்கும் என்று இந்திய மக்கள் அனைவரும் காத்திருந்த நிலையில சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயத்தின் இந்த முடிவு மிகப்பெரிய அளவுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது இந்திய மக்களின் மனதில்.
மிகப்பெரிய அளவுக்கு தேசத்திற்கு பின்னடைவு. அதன் காரணமாக தன்னுடைய முடிவை vinesh phogat மாற்றிக்கொண்டு மீண்டும் வெற்றிகரமாக களம் காண்பார் என்று எதிர்பார்க்கலாம்.
நீங்க சேமிப்பவரா இருந்தாலும் சரி அல்லது புதிய டெக்னாலஜி விரும்பியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வந்தாச்சு 10 HP. இங்கு புதிய பொருட்கள் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸை வெரிஃபைட் செல்லர்ஸ் மூலமாக வாங்கலாம். 10 HPயில் இன்றே லாகின் செய்யவும்.